ஒரு பொய்யை வர்ணிக்க முடியும் ஒரு பொய்க்கு அழகு காட்ட முடியும் ஆனால் அதை பாதுகாக்க முடியாது கண்டிப்பாக ஒரு நாள் பொய் அழிந்துவிடும் இன்றைக்கு இஸ்ரேல் என்கிற ஜியோனிசம் என்கிற ஒரு பொய் சன்னம் சன்னமாக கிழிந்து தொங்குகிற காட்சியே இருக்கு இதே நேரத்தில் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கிறது என்று குற்றம் சாட்டக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு அவருடைய நாட்டில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பிரிட்டிஷ் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ள ஆனால் இஸ்ரேல் எந்த இடத்துல அணு ஆயுத பலம் கொண்ட நாடு எங்கேயுமே அவங்களை சொல்லலை டிக்ளேர் பண்ணல ஆனால் அவங்களுடைய நாட்டில் அமெரிக்கா கொடுத்த தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அணுகுண்டுகள் இருக்கிறது எனவே அவங்க அணு ஆயுத பலம் கொண்ட நாடு அதை வெளியில் சொல்லாத நாடு அணு ஆயுதம் அவர்களிடத்தில் இருக்கிறது தானே அணுவாயுதத்தை நீ எனக்கு எதிராக அணுவாயுதம் வச்சுக்கிட்டு குற்றச்சாட்டை எப்படி நியாயமாக பொதுமக்களுக்கு உணவு கொடுக்காமல் இஸ்ரேல் என்பது ஆதாரபூர்வமாக இதுவும் இஸ்ரேலிய பிரதமர் சொன்ன பொய்யாக இருக்கிறது இன்டர்நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்காலர்ஸ் என்கிற அமைப்பு சர்வதேச இனப்படுகொலை தொடர்பான அறிஞர்களுடைய குழு அவங்களும் இஸ்ரேல் இன அழிப்பு செய்திருக்கிறது ஜினசைட் பண்ணி

அன்றைக்கினைய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகுதுன்னு சொன்னால் அதுக்கு பின்னணியாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருப்பார்கள் இது உலகத்தில் எல்லோருமே ஒப்புக்கொண்ட ஒரு விதியாக இருக்குது ஏன்னா ஆயுத பிரச்சனை உண்டாக்கணும் ஆயுதத்தை விற்கணு அதனூடாக நம்ம நல்லா இருந்துக்கிறனு மற்ற எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை எத்தனை பேர் அழிஞ்சி நாசமானாலும் பரவாயில்லை என்பதுதான் இவர்களுடைய ஏகாதிபத்திய மனோநிலை இந்த மனோநிலையை இன்னும் பல நாடுகளும் பின்பற்றுகிறார்கள் மேற்கில் இருக்கக்கூடிய எந்த நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் உலகத்திற்கு ஒரு பிம்பத்தை காட்டுவாங்க வேறொரு பிம்பம் அவர்களுக்குள்ளே இருக்கும் மேற்கு நாடுகளில் ஒன்று பால் உற்பத்திக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது என்று சொல்லி நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா அதனுடைய ஹிடன் அஜெண்டாவாக என்ன இருக்கும்னு கேட்டால் வெப்பன் பிஸ்னஸ் இருக்கும் இப்படி ஏதோ ஒரு வகையில் அவங்க ஆயுத விற்பனை அவர்களுடைய ஒன்றாக இருந்து கொண்டே இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்திலும் அந்த அடிப்படையில் தான் இஸ்ரேல் தன்னுடைய ஆயுத விற்பனையை பெருக்கிக் கொள்வதற்கும் அமெரிக்கா கொள்வதற்கும் பல நாடுகளை யுத்தம் செய்கிற மாதிரி இந்த காசாவினுடைய வார் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெறுகிறது ஆனால் வளமையை விட இந்த வாட்டியை நடந்திருக்கேன் என்று கேட்டால் இந்த வாரில் அவங்க டோட்டலாக ஃபெயிலியராக இருக்கிறாங்கிறது தெரியும் ஒரு பத்து நாள்லேயோ அல்லது ரெண்டு மாதத்திலேயோ முடிந்துவிடும் என்று நினைத்த இந்த யுத்தம் இதுவரைக்கும் முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அதுக்கு டஃப் கொடுத்து ரிப்பீட் கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க இந்த சூழல்ல கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஐநாவினுடைய பொது சபையில் பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை சூடுபிடித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் வந்து பேசிய போது அந்த இடத்துல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகவும் வந்து பேசினார் பெஞ்சமின் நெத்தன்யாகவும் பேசும்போது கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த டெலிகேஷன்ஸ் எலும்பி போயிட்டாங்க உன் பேச்செல்லாம் மனுஷன் கேட்பானா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் மனிதர்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க யார் யார் சொல்லி அவரோட நெருக்கமா இருந்த பல நாடுகள் கூட எந்திரிச்சு போயிட்டாங்க இப்படியான சூழலில் அவர் ஒரு உரை அதில் பேசியிருந்தார் அதுல என்ன பேசினாருங்கிறது நம்ம தனியாக ஒரு வீடியோவாகவே அந்த நைட் அப்டேட் வீடியோவாகவே நம்ம போட்டிருக்கிறோம் இந்த வீடியோல எதை நம்ம பார்க்க போறோம்னு சொன்னா அவர் பேசி அந்த உரையில சொன்னவைகள் உண்மையா பொய்யா ஏன்னா அல் ஜசீரா ரொம்ப அழகான ஒரு ஆர்டிக்கலை தொகுத்து அவர் கிளைம் பண்ணினது என்ன பண்ணி அவங்க போட்டிருக்கிறாங்க அந்த அடிப்படையில் அவர் அதில் சொன்ன சில பாயிண்ட்டுகளை நம்ம முழுமையாக பார்த்தோம்னா அவர் சொன்னது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரிந்துவிடும் முதலாவதாக அவர் அங்கே வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்புக்கொண்டால் நாளைக்கே யுத்தம் நின்றுவிடும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார் இதனால் இன்னும் அவர் உலகத்துக்கு சொல்ல வந்தார்னா நாங்கள் யுத்தம் நடத்ததுக்கு தயாராக இருக்கிறோம் பலஸ்டைன் ஃபோர்சஸ் தயாராக இல்லை என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதை ஃபேக்ட் செக் பண்ணி அல் ஜசீரா வெளியிட்ருக்கக்கூடிய செய்தியில் ரொம்ப அழகாக அவங்க நிறைய தரவுகளை தொகுக்கிறாங்க அதில் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா நம்ம தெரியும் இந்த யுத்தம் ஆரம்பித்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஏழு அல்லது எட்டு தடவைகள் சமாதான பேச்சுவார்த்தைகள் நிறைவுற்று இனி அடுத்து சீஸ் ஃபயர் தான் என்கிற நிலை வந்தது இப்படி வந்த எல்லா நிலைமைகளையும் பெஞ்சமின் ஆசைப்படுத்தி இருக்கிறார் அவர் அதை எல்லாேருமே ஒத்துக்குருவாங்க அவங்க ஆக்களும் ஒத்துக்குருவாங்க இந்த தரப்புலையும் ஒத்துக்குருவாங்க நடுவில் இருக்கக்கூடிய கத்தரு அதே மாதிரி ஈஜிப்து அமெரிக்கா எல்லாருமே ஒத்துக்குருவாங்க பெஞ்சமின் நெத்தனியாகவும் என்ன செய்வார்னா திடீரென்று ஏதாவது ஒரு தாக்குதலை நடத்துவார் இல்லைன்னு சொன்னால் கொடுத்த வாக்குறுதியை மீறுவார் ஏதோ ஒரு வகையில் அதை கலாப்ஸ் பண்ணியிருப்பார் எனவே விவகாரத்தில் நாங்கள் நிறைய சமாதானத்திற்கு முயற்சி செய்தோம் பலஸ்டைன் விடுதலை அமைப்பு தான் இதெல்லாம் புறக்கணித்தது என்று அவர் சொன்னது நூறு சதவீதம் அக்மார்க்கு பொய் ஜசீரா நிரூபித்திருக்கிறது உலகத்துக்கும் தெரிந்த ஒரு காரியமாக இருக்கிறது எனவே யூதர்கள் பொய் சொல்லுவார்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது அவங்க பொய்யை மட்டும்தான் சொல்லுவாங்க என்பதுதான் யதார்த்தமான ஒரு நிலை அதற்கு மிகப்பெரிய சான்றாகவே ஐநாவினுடைய மன்றம் சர்வதேசமே பார்த்துக்கிட்டு இருக்கு அதிலேயுமே தானே பேசுபடாத ஒரு விஷயமா உலக உலகமே இன்னைக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு அதை பற்றியே வந்து ஒருவன் தைரியமாக பொய் சொல்கிறான் என்று சொன்னால் இவனை விட வடிகட்டிய பொய்யன் இவன் இருக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது கடந்த மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது சமாதான ஒப்பந்தம் அதை அவர் சீர்குலைச்சாரு இந்த மாத ஆரம்பத்திலேயே ஒரு சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டு அது தொடர்பான கொடுக்கப்பட்ட நிபந்தனைகளை கலந்துரையாடுகிற நேரத்தில் தான் கத்தர் மேலே தாக்குதல் நடத்தி கத்தரில் இருந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களை கொள்வதற்கு இஸ்ரேல் முயற்சி பண்ணியது அப்போ இதுவும் எதை எடுத்து காட்டுதுன்னு கேட்டால் சமாதானத்திற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எப்போதும் தயாராக இருந்தார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமும் அவர்களுடைய தலைமையும்தான் அதை கெடுத்தது சீரழித்தது எனவே அவர் முன்வைத்த முதலாவது வாதமே பச்சை பொய்யானது அது பொய் என்பது உலகத்திற்கே தெரிந்த ஒரு பேருண்மையாகவும் இருக்கிறது இரண்டாவதாக அவர் அங்க முன்வைத்த இன்னும் ஒரு வாதம் என்னன்னு கேட்டா காசாவில் பொதுமக்களை பாதுகாப்பதற்கு பொதுமக்களுடைய இறப்புகளை குறைப்பதற்கு நாங்கள் ரொம்ப ட்ரை பண்றோம் அப்படிங்கிறாரு இது எப்படி இருக்குன்னா இதுவரைக்கும் காசாவில் எழுபத்தி ஏழாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவங்க படுகாயம் அடைந்திருக்கிறாங்க முழு காசாவும் அளிக்கப்பட்டிருக்கு இதெல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு நடக்குது சமூக வலைதளங்கள் உலகத்தில் எல்லாருமே பார்க்குறாங்க எல்லா மீடியாக்கள்லையும் பார்க்குறாங்க எல்லோருமே ஒப்புக்கொண்டுட்டாங்க காசாவில் பொதுமக்கள் கொல்லப்படுறாங்கிறத உலகத்துக்கே தெரியிற விஷயம் ஆனா பொதுமக்கள் கொள்றதை நாங்க தவிரந்துக்கிற பாக்குறோம் ரொம்ப காப்பாத்திக்கிட்டு வர்ற மக்கள் அப்படிங்கறாரு இது பொய் என்பதற்கு அல் ஜசீரா முன்வைக்க கூடிய அழகான சில வாதங்களை நீங்க பாருங்க இஸ்ரேலுடைய ராணுவ தரவுத்தளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள்லயே காசாவுல கொல்லப்பட்டதுல எண்பத்தி மூன்று சதவீதமானவர்கள் பொதுமக்கள் அப்படிங்கிறாங்க அப்ப எம்பத்தி மூணு சதவீதமான பொதுமக்கள்னு சொன்னா வெறும் பதினேழு தான் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்பது இஸ்ரேலுடைய ஃபோர்சஸுடைய தரவாக இருக்கும் வேறு யார் உலகத்தில் அந்த கமிட்டி சொன்னது இந்த கமிட்டி சொன்னதில் இஸ்ரேலிய போர் சொல்லக்கூடியது என்ன எண்பத்தி மூன்று அப்பாவிகள் பொதுமக்கள் அப்படின்னா இஸ்ரேல் ராம் சொன்னதற்கு மாற்றமாகவே வெளிப்படையாக பொய்யை சொல்லியிருக்கிறார் பெஞ்சமின் அதே அதே மாதிரி மாதிரி இஸ்ரேலில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நைன் செவன் டூ என்கிற ஒரு இது இருந்து இயங்கக்கூடிய இஸ்ரேலுடைய தளம் எல்லோரும் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய காசாவினுடைய அழிவுகள் தொடர்பான அந்த ஆவணத்தை இந்த பிளஸ் செவன் டூ என்கிற தரவுத்தளம் வெளியிட்டிருக்கிறாங்க அதில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் கேட்டால் காசாவில் மொத்தமாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய தரவு அவங்களுடைய கணக்கு பிரகாரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் பேர் அப்பாவிகளையே கொண்டிருக்கிறாங்க வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தான் பாலஸ்தீன போர்சஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க வேற யாரும் தருகிற தகவல் கிடையாது இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய நைன் செவன் டூ என்கிற தரவுத்தளம் தரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது எனவே ஜின்னத்தனியாகு இதிலும் பொய் சொல்லியிருக்கிறார் ஐநாவினுடைய மன்றத்தில் என்பது மிக தெளிவான விவகாரம் மூன்றாவதாக பெஞ்சமின் தனியாக முன்வைத்த இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்னென்னு கேட்டால் காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்டைன் ஃபோர்சஸ் அல்லது பாலஸ்தீன போராளிகள் இருக்கக்கூடிய பொதுமக்களை மனித கேடயங்களாக யுத்தத்தில் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக முன்னாடி பொதுமக்களை போடுறது போட்டு தங்களை பாதுகாத்து கொடுறாங்க என்கிற குற்றச்சாட்டு இதற்கு இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேல் ஒரு ஆதாரத்தை கூட சமர்ப்பிக்கவில்லை இஸ்ரேல் அல்லாத வேறு யாரும் கூட எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கவில்லை ஆனால் உலகமே பார்த்த விவகாரங்கள் தான் பாலஸ்தீன மக்களை கேடயங்களாக பயன்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் தன்னை தற்காத்துக் கொண்டது உதாரணமாக வெஸ்ட் பேங்க் பேங்க்ல ஒரு பையனை அடிச்சு துன்புறுத்தி உயிரோட இஸ்ரேல் ராணுவத்தினுடைய வண்டியில கட்டி தொங்க விட்டுக்கிட்டு என்ன கேடயமாக பயன்படுத்திக்கிட்டு போனாங்க இதே மாதிரி பல விவகாரங்கள்ல மக்களை மனித கேடங்களாக இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது ஆனால் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் பயன்படுத்தி இருக்கிறது என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது என்பதுதான்

பொதுமக்களை நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போங்கன்னு கெஞ்சுவாங்களா ஆனால் நாங்க கெஞ்சிரும் பொதுமக்களே நீங்க பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு அழிப்போமா அப்படின்னு சொல்லி அவர் பெருசா பதில் சொல்ல தேவையில்லை ஈவன் பதில் சொல்ல தேவையில்லை யதார்த்தமான நிலவரம் பதில் சொல்லும் உதாரணமாக இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் சர்வதேச நீதிமன்றம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த ரெண்டு நீதிமன்றமும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது ரோம் எக்ரிமெண்ட் யாரெல்லாம் கையெழுத்துட்டு இருக்கிறாங்களோ அதுல கையெழுத்து இருக்கக்கூடிய எந்த நாடுகளாக இருந்தாலும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவ கண்டடத்தில் அரஸ்ட் பண்ணணும் இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்டையும் கண்டடத்தில் அரஸ்ட் பண்ணணும் என்கிறது அவர்களுடைய தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்பாக இருக்கிறது எனவே தான் இந்த வாட்டி அவர் ஐநாவுக்கு போகும்போது கூட பிரான்சினுடைய வான்வழியை பயன்படுத்தாமல் போனாங்கன்னா பிரான்ஸும் அவங்களை அரெஸ்ட் பண்ணணும் பயம் அவருக்கு இருக்கிறது எனவே இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இன்டர்நேஷ்னல் க்ரிமினல் கோர்ட்டினுடைய தீர்ப்பு பிரகாரமே குண்டு போடுவது அழிப்பது எல்லாமே செய்வது இஸ்ரேல் தான் அதனால் தான் இஸ்ரேலிய பிரதமருக்கு அரஸ்டு வாரன் நம்பர் நம்பவான் அதே போன்று ஐநாவினுடைய சுயாதீன விசாரணை ஆணையம் அவங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தான் முழுவதுமாக குழந்தைகளையும் பெண்களையும் பொதுமக்களையும் கொள்கிறது என்கிற தீர்ப்பை வழங்கி இருக்கிறது அதே போன்று இன்டர்நேஷ்னல் அசோசியேஷன் ஆஃப் ஜினசைட் ஸ்காலர்ஸ் என்கிற அமைப்பு சர்வதேச இனப்படுகொலை தொடர்பான அறிஞர்களுடைய குழு அவங்களும் இஸ்ரேல் இன அழிப்பு செய்திருக்கிறது ஜினசைட் பண்ணி இருக்கிறாங்க என்பதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறாங்க அதே மாதிரி இன்டர்நேஷனல் இவங்களும் இஸ்ரேல் இன அழிப்பு செய்கிறது முழுவதுமாக காசா மக்களை இஸ்ரேல் தான் கொன்று குவிக்கிறது என்பதை அறிவித்திருக்கிறாங்க இதை தாண்டி ஐநாவினுடைய வெளிப்படையாகவே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் இஸ்ரேல் மனித உரிமை மீறலில் ஈடுபட்டிருக்கிறது அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிக்கிறார்கள் இவர்கள் செய்வது மிகப்பெரிய இன அழிப்பு என்பதை ஜினசைட் என்கிற வார்த்தையை முதல் ஐநா பயன்படுத்தியதே இஸ்ரேலுக்கு எதிராகத்தான் எனவே இஸ்ரேல் குண்டைத்தான் போடுகிறது பொதுமக்களை பாதுகாக்கவில்லை என்பதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க முடியும் இதுவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன் யாகு உண்மையன்று காத்த முனைந்த நம்பர் ஒன் பொய்யாக இருக்குது மன்றத்தில் இருந்தவங்க பேலன்ஸாக இருந்தவங்களுக்கு தெரியும் எழுந்து போனவங்க அத்தனை பேருக்கு தெரியும் உலகத்துக்கே தெரிந்த தெரிந்தார் அதே மாதிரி அவர் அடுத்ததாக சொன்ன கேட்டால் காசாவுக்குள்ள உதவி பொருட்கள் வருவதை இஸ்ரேல் தடுப்பதாக சொல்லப்படுகிறது நாங்கள் தடுக்கல நாங்கள் உள்ள உதவி பொருட்களை கொண்டு வரோம் உதவி பொருட்களை தடுப்பதும் திருடுவதும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்று சொன்னார் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த உதவி பொருட்களையும் திருடவில்லை தடுக்கவில்லை என்பதை நியூயார்க் டைம்ஸ் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் உள்ளிட்ட அமெரிக்காவினுடைய பிரபல பத்திரிகைகளை உறுதிப்படுத்தி விட்டார்கள் சர்வதேச எந்த அமைப்புகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உணவுகளை திருடுகிறது அல்லது உணவுகளை தடுக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை எங்குமே வைக்கல ஆனால் அமெரிக்காவினுடைய ஒரு மனிதநேய அமைப்பு என்கிற பேரில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து உள்ள நாங்கள் உணவு கொடுக்குறோம் என்ற பெயரில் பல அப்பாவிகளை கொன்று குவித்திருக்கிறார்கள் உணவு எடுக்க வருகிற ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்தார்கள் என்பது வெளிப்படையாகவே வெளிவந்திருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறது எனவே பொதுமக்களுக்கு உணவு கொடுக்காமல் இருப்பதும் இஸ்ரேல் உணவு கொடுப்பதை தடுப்பதும் இஸ்ரேல் உணவு வருகிற வண்டிகளை திருடுவதும் இஸ்ரேல் என்பது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு இதுவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன் சொன்ன மிகப்பெரிய பொய்யாக இருக்கிறது அடுத்ததாக அவர் கிளைம் பண்ணின ஒரு விவகாரம் என்னென்னு கேட்டால் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் இதனுடைய நேச நாடுகளையும் அழிப்பதற்காக ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது இதை நம்ம தடுத்து நிறுத்தணும் இடத்துல அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான எல்லாமே இருக்கிறது என்கிற ஒரு செய்தி அவர் சொல்லியிருந்தார் இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டது என்பது பல தளங்களிலும் இருந்து தெரியக்கூடிய ஒரு விவகாரம் ஆனால் வெளிப்படையாக ஈரான் தன்னிடத்தில் அணு ஆயுதம் இருப்பதாக இதுவரைக்கும் எங்கேயுமே சொல்லலை அணு ஆயுதம் தயாரித்ததற்கான எந்த ஆதாரங்களையும் ஈரான் வெளிப்படையாகவே வெளியிடல அப்படியான ஒரு சூழல்ல ஐநாவினுடைய மன்றத்துல வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது அதுக்கு தான் நாங்கள் யுத்தம் பண்ணினோம் என்று சொல்றாரு வெளிப்படையாக ஈரான் நாங்கள் அதை பண்ணலங்கிறாங்க எனவே ஈரான் பண்ணல என்று சொல்ற ஒரு விவகாரத்தை பண்ணியதாக இஸ்ரேலிய பிரதமர் சொல்வது பொய்யானது ஈரான் வெளிப்படையாக எங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்குது என்று அவங்களே டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் தான் இந்த குற்றச்சாட்டு அவருடைய பார்வையில் உண்மையானதாக இருக்க முடியும் இதே நேரத்தில் ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கிறது என்று குற்றம் சாட்டக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு அவருடைய நாட்டில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பிரிட்டிஷ் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ள ஆனால் இஸ்ரேல் எந்த இடத்துலையும் அணு ஆயுத பலம் கொண்ட நாடு என்று எங்கேயுமே அவங்கள சொல்லலை டிக்ளேர் பண்ணலை ஆனால் அவங்களுடைய நாட்டில் அமெரிக்கா கொடுத்து

அதே மாதிரி அவர் கிளைம் பண்ணின இன்னொரு விஷயம்தான் இரானுடைய முக்கியமான தளபதிகளை நாங்கள் கொண்டுட்டோம் ஈரானுடைய முக்கியமான விஞ்ஞானிகளை நாங்கள் கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லியிருந்தாரு இதுவும் செக் பண்ணி இதையும் பொய்யுங்கிறாங்க எப்படி பொய்யுன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஈரானுடைய ராணுவ தளபதிகள் முக்கியமானவர் இந்த பன்னிரெண்டு நாள் வாரில் முதல் கட்டத்திலேயே கொல்லப்பட்டது உண்மை அவர்களுடைய சில விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டது உண்மை ஆனால் ஈரான் அதுக்குரிய பதிலை தெளிவாக சொல்லிட்டாங்க எங்களுடைய தலைவர்கள் எத்தனை பேரை நீங்கள் கொண்டாலும் எங்களுக்கு அடுத்த கட்ட தளபதிகள் இருக்கிறாங்க அதனாலதான் தான் பன்னிரெண்டு நாள் வாரில் அவங்களால் ஜெயிக்க முடிஞ்சது அந்த தளபதிகளை மட்டும் நம்பி இருந்தாங்கன்னா அந்த வாரில் அவங்க தோற்று போயிருப்பாங்க அந்த வாரில் அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு கேட்டால் அடுத்ததாக அவர்கள் அவருடைய தளபதிகளை உடனடியாக அதற்குரிய ஏற்பாடுகளை பண்ணிட்டாங்க அடுத்த கட்ட தளபதிகள் இடத்திற்கு வந்துட்டாங்க அதே மாதிரி அடுத்த கட்ட விஞ்ஞானிகள் இடத்துக்கு வந்துட்டாங்க எனவே அவருடைய அணு செறிவூட்டல் யுரேனியம் செறிவூட்டல் எல்லாம் மிக தெளிவாகவே போய் கொண்டிருக்கிறது எனவே இந்த விவகாரத்திலையும் ஈரானுடைய வாரில் தாங்கள் ஜெயித்ததாக சொல்வதும் பொய் என்பதை அல் ஜசீரா நிரூபித்திருக்கிறது எனவே இதுவும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிகப்பெரியதொரு பொய் ஐநாவுடைய மன்றத்திலேயே சொன்ன ஒரு பொய்யாக இருக்கிறது இப்படி ஐநாவினுடைய சபையிலேயே எல்லோருக்கும் முன்பதாகவே உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு உண்மையை பொய்யாக வந்து இதுதான் ஒரு உண்மை பொய்யாக வந்து சொல்றாருன்னு என்று இவைகிட்ட ஏதாவது ஒரு உண்மையை எதிர்பார்க்க முடியுமா எனவே இந்த உலக தற்போது யூதர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டு விட்டது ஜியோனிஸ்டுகள் யார் என்பதை தெரிந்து கொண்டு விட்டது இனியும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சொல்லக்கூடிய பொய்களை உலகம் நம்புவதற்கு தயாரில்லை அத்தனை பேருக்கும் தெரியும் நீ பேச போறது பொய் தான் ஆனாலும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான் கொஞ்சம் பேர் ஏன்னா ஆளு சொல்றது பொய் தான் நம்ம கேட்டுதானே ஆகணும் எந்திரிச்சு போயிட்டோம்னா ஏதாவது நடந்துரும் என்கிறதுக்காக உட்காந்து கேட்பாங்க ரகசியமா போய் நீ சொல்றது தாங்கவே முடியலடான்னு சொல்லுவாங்க இப்போ அர்ஜென்டினா ஜனாதிபதி போய் சொன்னார்ல தயவு செஞ்சு எங்கள் நாட்டுக்கு மட்டும் வந்து நீ வந்தேன்னு சொன்னீங்க

தெளிவாக அடையாளம் காணுகிறது ஜால் ஹக்கு வ வசகக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில காண சஹூகா அல்லாஹு தாலா திருமறை குரானில் ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது ஜால் ஹக்கு சத்தியம் வந்தது வ ஜஹக்கல் பாத்தில் பொய் அழிந்தது இன்னல் பாத்தில காண சஹூகா பொய் அழிந்தே தீரும் அழியக்கூடிய ஒன்றாகத்தான் பொய் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான் எனவே ஒரு பொய்யை வர்ணிக்க முடியும் ஒரு பொய்க்கு அழகு காட்ட முடியும் ஆனால் அதை பாதுகாக்க முடியாது கண்டிப்பாக ஒரு நாள் பொய் அழிந்துவிடும் இன்றைக்கு இஸ்ரேல் என்கிற ஜியோனிசம் என்கிற ஒரு பொய் சன்னம் சன்னமாக கிழிந்து தொங்குகிற காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் போதுமானவன் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் வேண்டும் பாலஸ்தீன மக்களின் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் பால வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக வாகிறது அவ்வானா அலமதுல்ல ரபில்